ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் காலை வணக்கம். கொடைக்கானல் இடம் பார்க்க வந்து நம்ம சேனலில் பார்க்க வந்து எல்லாத்துக்கும் மனமார்ந்த நன்றிங்க. ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், அந்த பெல் ஐக்கானை தட்டிடுங்க. அப்புறம் நம்ம போடுற வீடியோ கண்டிப்பாக நோட்டிஃபிகேஷனில் காட்டும்.
ஆமாம், இதுக்கு மேற்க நம்மளுது நம்மளுது.
வாங்க, ஒரு ஒரு ஏக்கர் பட்டா, ஒரு அரை ஏக்கர் பீமும், சரிங்களா? மொத்தம் ஒன்றரை ஏக்கர், சரிங்களா? இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா ரோடு வந்து இது சிமெண்ட் ரோடாக மாறுறதுக்கு நிறையா ஹண்ட்ரட் பர்சன்ட் வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி பட்ஜெட் பார்த்திங்கன்னா இது ரொம்ப லோ பட்ஜெட்டு. சிமெண்ட் ரோடு வந்துருச்சு, ரோடு கார் உள்ளே போகுதுப்பா அப்படின்னா ரேட் அதிகமாகிரும். ரெண்டாவது இது வில்பட்டி பஞ்சாயத்தில் இருக்குது. ப்ராப்பர்ட்டி சூப்பரான ப்ராப்பர்ட்டி. பார்த்திங்கன்னா நல்ல அழகான மட்டமான பூமிங்க, பெரிய இதெல்லாம் கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் ரோடு ஃப்ரண்டேஜ்லேயே இருக்குது இந்த இடம். இதுக்கு மேலே ஒரு நாலு ஏக்கர் இருக்குது, அதுவும் சேலுக்கு தான் கொடுக்குறாங்க, சரிங்களா? இந்த இடம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கம்பல்சரி இது சூட் ஆகும். இந்த இடத்த ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். லோ பட்ஜெட்டில் எனக்கு ஒரு ஏக்கர் இருந்தால் போதும்ப்பா, விவசாயம் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னா இந்த இடம் கரெக்டாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா சைபேரி, அவகோடா, காஃபி, பெப்பர், அது இல்லாமல் ரோஸ்வுட் மரம் இருக்குது. அப்புறம் பேரி, ப்ளம்ஸு இதெல்லாமே வந்து ஊடு பயிராக வச்சுருக்குறாங்க. கொஞ்சம் இப்போதைக்கு டெவலப் பண்ணாமல் அப்படியே காடை போட்டாங்க.
ஜாதிக்காய்
இவங்க வந்து கோயம்புத்தூரில் இருக்கிறாங்க ஓனரு. இந்த காடு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கம்பல்சரி நம்ம கா வந்து ஸ்க்ரீனில் ஓடிட்டு இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது டீட்டெயில் எல்லாமே நீங்கள் கால் பண்ணுங்கள், நேரில் சொல்கிறேன். அழகான பூமிங்க. இப்போதைக்கு நார்மலான பொலீரோ வண்டி உள்ளே போயிட்டு வந்துடும். ஃபோர் இன்ட்டு ஃபோர்லாம் தேவையில்லை. சும்மா வாக்கபிள்லேயே ஒரு நானூறு மீட்டர் நடந்தே போயிட்டு வரலாங்க இந்த இடத்துக்கு, அழகாக இருக்கும், சரிங்களா?
காடு இப்படி புதராயிருச்சு.
இது கொடைக்கானல் ரோடு வந்து மாற்று ரோடாக அறிவிக்கப்பட்டிருக்காங்க. கொடைக்கானல் ரோடுன்னு பார்த்தீங்கன்னா வில்பட்டியிலேருந்து கீழே இறங்கி பாரதி பாரதி அண்ணா நகர் வழியே வந்து பேத்துப்பாறை வழியே பழனி ரோட்டில் வந்து ஜாயிண்ட் ஆகும், சரிங்களா? உங்களுக்கு வந்து டிராஃபிக்கோ இந்த சைடு எதுவுமே எந்த பிரச்சனையும் இருக்காது. இந்த சைடு பார்த்திங்கன்னா நிறையா சுற்றுலாத்தலங்கள்லாம் இருக்குது.
சோப்பு இருக்கா?
அஞ்சருவின்னு சொல்லுவாங்க, எலிஃபேண்ட் ஏரியா, அந்த மாதிரி நிறையா இருக்குது. பாலாறு இருக்குது. பார்க்குற சுற்றி பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். ரோப் கார் வந்து இந்த இடத்துக்கும் ஜஸ்ட்டு ஒரு முன் இரநூறு மீட்டரில் தான் வரப்போகுது, சரிங்களா? இந்த இடத்துல இருந்து கரெக்டாக ஒரு இரநூறு மீட்ரு இந்த கீழே அந்த ரோடு தெரியும், அதில் போனீங்கன்னா அந்த ரோப் கார் வந்து மார்க் பண்ணியிருக்காங்க. நம்ம மழை பெஞ்சதுனால அங்கே போக முடியல, சரிங்களா? அதுக்கப்புறமா அடுத்த நாள் ஒரு நாள் ஸ்டே பண்ணிவிட்டு நான் அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு வந்துட்டேன். நான் கொஞ்சம் ஒர்க் இருந்ததுனால அதனால் நம்மளுக்கு போக முடியல. இந்த இடத்த பார்த்திங்கன்னா அழகாக உங்களுக்கே தெரியும், சரிங்களா? அழகான மேடு பள்ளம் கிடையாது.
ம்
ஆப்போசிட்டில் வில்பட்டி, கொடைக்கானல், அப்படியே வியூ ஃபுல் வியூ தெரியும். கிளைமேட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இங்கே வந்து சில்னஸ் இருக்கும், லைட்டாக வெப்பமும் இருக்கும்.
இருக்கா?
ஆனால் அந்தளவுக்கு உங்களுக்கு தெரிஞ்சிக்காது. இது இந்த ரோடு பார்த்திங்கன்னா மேலே வந்து பிஎல் செட்டு வரைக்கும் இந்த ரோடு போயிடும். இந்த ரோடு வந்து சிமெண்ட் ரோடாக மாத் மாற்ற போகிறாங்க. பூமி பார்த்திங்கன்னா அந்த லாஸ்ட் மரம் தெரியுது பாருங்கள், அது வரைக்கும் இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா ரோடு ஃப்ரண்டேஜ்லேயே தான் இருக்குது. நம்ம நார்மலாக ஒரு காரை கொண்டாந்து உள்ளே நிறுத்திக்கலாம், அந்த அளவுக்கு உள்ளே வச்சுருக்கிறாங்க, சரிங்களா? சோலார் சுற்றி வர சோலார் ஃபென்சிங் பண்ணியிருக்காங்க.
மேக்ஸிமம் இந்த மாதிரி இடம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது வந்து ஒரு பிரச்சனை இல்லை, கண்டிப்பாக வாங்கிக்கலாம். கரண்ட்டு பார்த்திங்கன்னா கரண்ட்டு பக்கத்துலேயே இருக்குது.
சுறுசுறுங்குதா?
ஒரே ஒரு போஸ்ட்டு போட்டிங்கன்னா கரண்ட் எடுத்துக்கலாம். சிமெண்ட் ரோடு பட்டு வந்துடும். இது எல்லாமே உங்களுக்கு வந்து ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். எனக்கு இந்த ஒரு ஏக்கர் மெயின்டைன் பண்ணுறது கரெக்டாக இருக்கும்ப்பா அப்படின்னா உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும். சரிங்களா? இதில் வருமானம்னு பார்த்தீங்கன்னா ஒன்றரை லட்ச ரூபா வருமானம் வருது.
என்னென்னமோ பண்ணியிருக்கானே தம்பி.
அவங்க சும்மா இருக்கிறப்பே இந்த வருமானம் வருது. நீங்கள் நல்லா டெவலப் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. சீத்தா அந் சீத்தாப்பழம் அந்த மாதிரி ஜாக் ஃப்ரூட் அந்த மாதிரி பழமெல்லாம் இதில் வச்சுருக்காங்க. அது இல்லாமல் நிறைய சைபேரி வந்து காடு ஃபுல்லாக வச்சுருக்காங்க. இது ஒரு பழம். சைபேரினா அந்த எப்படி சொல்கிறதுனா முருங்கைக்காய் மாதிரி நல்லா நீளமாக இருக்கும். நீங்கள் பார்த்துருப்பீங்க, கொடைக்கானலில் நிறையா சேல் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அந்த பழம் வந்து போட் போட்டிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து ஒரு வீடு கட்டியிருக்காங்க. நல்லா அழகான வீடு, ஸ்டோன்லேயே கட்டியிருக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வீடு இடம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கம்பல்சரி நம்ம வீடியோ கால் பண்ணுங்கள். பார்த்துட்டு மெயினாக ஸ்கி ஹில்ஸில் ட்ரை பண்ணுறவங்க சேஃபாக பண்ணுங்கள். ஓகேங்களா?